பெரிய அளவுக்கு பிரச்சனை கொண்டு போகாது. ஆனால் சின்ன சின்ன பாதிப்புகள், பிபி இருக்கவங்க, பிபி ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இருக்கவங்க, சுகர் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா, டயபெட்டிஸ் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? மற்றபடி பெரிய ப்ராப்ளம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சின்ன சின்ன மருத்துவ செலவு வரக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்ட உதவிகள் கிடைக்கும் உங்களுக்கு இந்த மாதம். கேட்ட கடன், ஒரு கடன் லோனுக்காக அப்ளை பண்ணியிருக்கேன், லோன் கிடைக்கலைங்க சார், ஒரு மன உளைச்சலோடு இருக்கும், மன கஷ்டத்தோடு இருக்கும்னு சொல்லிட்டு இருக்க மிதுனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் கேட்ட கடனும் கேட்ட உதவியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதமே சொல்லிடலாம். அதே மாதிரி ராசிநாதன் 6ஆம் இடத்துக்கு போகிறார். வேலைங்க, வேலையில் வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தத்துலேயும் மன ரீதியான பாதிப்பில் இருக்கவங்களுக்கு, அந்த மேலதிகாரிக்கு உங்களுக்கு இருக்கவங்க அந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள் இதெல்லாமே கொஞ்சம் விலக போகுது. ஏன்னா அவங்களை புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பாங்க. அடுத்தவங்க பண்ண தப்புக்கு நீங்கள் தண்டனை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க, கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தியாகும், கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? எதிர்பார்த்த வேலை கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா ராசிநாதன் 6ஆம் இடத்துக்கு போகிறார். எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வேலையே இல்லாமல் இருக்கவங்களுக்கு நல்ல வேலையே கிடைச்சிரும்.